வடகொரியா நாட்டுல அரசு அதிகாரிகள் முப்பது பேருக்கு வந்து மரண தண்டனை வந்து விதிக்கப்பட்டிருக்கு. இந்த மரண தண்டனை விதிக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கடந்த ஜூன் மாதம் வடகொரியா நாட்டுல கனமான மழை வந்து பெஞ்சிருக்கு. இந்த மழையினால வடகொரியாவுல பல்வேறு மாகாணங்கள்ல வந்து வெள்ளங்கள் மற்றும் நிலச்சரிவு வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த வெள்ளத்தினால ஆயிரம் பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அதனால ஏன் அதிகாரிகள் வந்து இந்த வெள்ளத்தை வந்து தடுக்கல அப்படின்னு சொல்லி அந்த நாட்டோட அதிபர் கிம் ஜாங் அவர்கள் முப்பது அரசு அதிகாரிகளுக்கு வந்து மரண தண்டனை வந்து விதிச்சிருக்காங்க. கடந்த மாதம் முப்பது அதிகாரிகளுக்கு வந்து மரண தண்டனை வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. கொரோனாவுக்கு முன்னாடி வரைக்கும் வடகொரியா நாட்டுல வருஷத்துக்கு பத்து பேருக்கு வந்து மரண தண்டனை வந்து விதிக்கப்பட்டுட்டு வருது. கடந்த ஆண்டுல இருந்து வடகொரியாவுல நூறு பேர் வரைக்கும் மரண தண்டனை வந்து விதிக்கப்பட்டுட்டு வருது. ஆனா இது வரைக்கும் வடகொரியா நியூஸ் சேனல்ல இருந்து இந்த நியூஸ் வெளியாகவே இல்லை. ஏன்னா வடகொரியாவுல பத்திரிகை சுதந்திரம் வந்து முழுமையா வந்து முடக்கப்பட்டிருக்கு. இந்த நியூஸ் எப்படி வெளியாச்சுன்னு பாத்தீங்கன்னா, வடகொரியாவோட அண்டைய நாடான தென்கொரியா நியூஸ் சேனல்ல இருந்து இந்த நியூஸ் வந்து வெளியாயிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமான பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.